Hi, good morning. The SP channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். களியும் அரைச்சி விட்ட நாட்டுக்கோழி குழம்பும் தான். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். களியோடு வச்சு இந்த நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிடும்போது சொல்ல வேணாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு சண்டே ஸ்பெஷலான நாட்டுக்கோழி குழம்பும் களியும் தான் செஞ்சு நான் அந்த ரெசிபி தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். களியோடு இந்த நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிடும்போது சும்மா அப்படி இருக்கும். டேஸ்ட்டு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பேன் வச்சு ஃபஸ்ட்டு மசாலா பொருட்கள்லாம் வறுத்துக்கலாம். அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி, வர கொத்தமல்லி போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம் ட்ரை ரோஸ்ட்டாக. இது வறுத்து செய்யும்போது குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே பொரியட்டும். ஒரு 5 நிமிஷம் மாதிரி வறுத்துக்கலாம். இதுலேயே வந்து ஒரு 2 பட்டை, 4 லவங்கம் போட்டு அதையும் இதோடு சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வறுபடட்டும். நல்லா பொரியணும். பொரிஞ்சாதான் குழம்பு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். அதே பேன் வச்சு ஒரு 8 வரமிளகாய் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ மிளகாய் போட்டுக்கோங்க. ஆயிலே நல்லா இது வறுபடணும். நல்லா கருகாமல் வறுத்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு நல்லா வறுபடணும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதையும் அதே பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இதுவும் அதே பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். அதே பேன் வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம ஆயில் ஊற்றி நம்ம வெங்காயம் தக்காளி தான் வதக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு 5 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 5 தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கும். தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கணும். இல்லாட்டா கொஞ்சம் கருகின மாதிரி ஆயிரும். நமக்கு கருகுனா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஆயில் ஊற்றி தான் நம்ம வதக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதிலே ஒரு ஸ்பூன் வந்து நான் கசகசா போட்டுக்கிறேன். வதங்கிடுச்சு. இதையும் ஆற வச்சிடலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம குக்கர் வச்சு நம்ம வந்து சிக்கனை வேக வச்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலையை கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதுலேயே வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகள் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணும்னு போடுறதை வந்து வீடியோ எடுக்க முடியல, ஆனால் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போகணும். இப்போ வந்து நம்ம அலசி வச்சுருக்கிற சிக்கனை வந்து இதில் போட்டுக்கணும். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஆயிலே நம்ம போட்டுக்கலாம். போட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். ஏன்னா நாட்டுக்கோழினாவே கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். நாம் இந்த மாதிரி செய்யும்போது அந்த வாசம்லாம் இருக்காது. கொஞ்சம் ஆயிலே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் சிக்கனை. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மசாலாவெலாம் வந்து சிக்கனில் இறங்குற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். ஒரு 5 நிமிஷம் மாதிரி நல்லா அந்த ஆயிலே வேக வச்சுக்கணும் நம்ம. அப்போ தான் சிக்கனோட ஸ்மெல்லாம் போய் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் மாதிரி இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து பெப்பர் தூள் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். நல்லா அடியில் இருக்கிற சிக்கன்லாம் மேலே வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். ஆயிலே வதங்கும் போது தான் நல்லாயிருக்கும் சிக்கனு. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு 4 விசில் விட்டுக்கணும் நம்ம. இதை வந்து மூடி போட்டு நம்ம ஒரு 4 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
நாட்டுக்கோழினா கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். நம்ம இந்த மாதிரி குக்கரில் வேக வைக்கும்போது டக்குன்னு வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், மசாலாவெலாம் நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ட்ரை ரோஸ்ட்டாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அப்போ தான் நல்லா அரைப்படும். அதுக்கு மேலே கொஞ்சம் அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிக்கணும். பாருங்கள், இதை ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி இதோட போட்டு அதையும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், அதையும் அரைச்சாச்சு. அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு அரை மூடி வந்து நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் அரைச்சிக்கலாம். அதையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து சிக்கனை பார்க்கலாம். 4 விசில் வந்துருச்சு. கேஸ் ரிலீஸ் ஆனதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பூவாட்டம். இப்போ வந்து இதில் இருக்க சூப் எடுத்துக்கிறேன். சூப் எடுத்து நம்ம பெப்பர் தூள் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு குடிக்கும்போது நம்ம நெஞ்சு சளி இருந்தால் அதெல்லாம் போயிடும். அதுக்காக நான் கொஞ்சமாக சூப் எடுத்து குடிக்க போகிறோம். எப்பொழுதுமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம தனியாக வந்து சூப் வைக்கிறதுக்கு சிரமப்படுவோம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு அட் அ டைமில் சூப்பு செஞ்ச மாதிரி ஆயிரும். இதில் வந்து மசாலா அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஜாரை கழுவி ஊற்றிக்கிறேன் நான். நல்லா கிளறி விட்டு வேக வைக்கலாம். ஆல்ரெடி சிக்கன் வெந்துருச்சு. இருந்தாலும் மசாலாவோடு சேர்ந்து வேகும்போது அந்த காரம்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போகணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்ச தேங்காய் விழுதாக போட்டுக்கலாம். ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு கொஞ்சமாக ஊற்றிக்கணும். நம்ம தேங்காய் ஊற்றிட்டு வாட்டி ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. சும்மா ஜஸ்ட்டு ஒரு கொதிக்க வச்சா போதும். இதுக்கு வந்து உப்பு வந்து நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் இந்த பக்கம் ஒரு பேன் வச்சு வந்து வெங்காயம் தக்காளி வெங்காயம் கொஞ்சமாக சோம்பு, வெங்காயம், கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் கொத்தமல்லியோடைய ஃப்ளேவர் இறங்கி குழம்பு சூப்பராக இருக்கும். நம்மளுடைய நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது களிக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இது ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ இறக்கி வைக்கிற சமயத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா போட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ளேவர் எடுத்து கொடுத்து டேஸ்ட்டும் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம சிக்கன் மசாலா போடுறோம். சிக்கன் மசாலா கொதி வந்ததும் நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான். பாருங்க, நல்லாவே கொதிச்சிருச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அட்டகாசமான நம்மளுடைய நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை இறக்கி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து களி தான் செய்ய போகிறேன். ரொம்ப ரிஸ்க் எடுக்காத சுலபமாக எப்படி களி செய்யலாங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் குக்கர் வச்சு கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். ஒரு நம்ம எந்த அளவுக்கு களி செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கணும். நல்லா கொதிச்சுட்டு வாட்டி பாதி தண்ணியை அதிலேருந்து எடுத்து வச்சுக்கலாம். பாதி அளவுக்கு சுடு தண்ணியை நம்ம எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். ரொம்பவே தண்ணி குறைச்சிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு குறைச்சிடணும். பாதிக்கு பாதியாக குறைச்சிடணும். இப்போ வந்து நம்ம கேழ்வரகு மாவு போட்டுக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு உலக்கில் வந்து 2 எடுத்திருக்கேன். இது 1/2 கிலோ இருக்கும். பாருங்கள், 2 டைம் எடுத்து போட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம கிளறி விட்டுக்கணும். அந்த என்கிட்ட வந்து இந்த களி செய்கிற அந்த குச்சி இல்லை, அதுக்கு பதிலாக நான் இன்றைக்கி மத்து தான் யூஸ் பண்ணுறேன். மத்து யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி அடி காம்பு வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். நம்ம கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கனால அதிகமாக கட்டி வராது. டக்குன்னு நம்ம கிளறிடலாம். நம்ம சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கிளற கிளற தான் நம்மளுடைய களி சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் நம்ம பாதி அளவுக்கு சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை அப்பப்போ ஊற்றி அந்த சுடு தண்ணி ஃபுல்லாகவே நம்ம காலி பண்ணிடணும். அது சுடு தண்ணியில் தான் களி நல்லா வேகும். பாருங்கள், நல்லா சுத்தமாக நம்ம குக்கர் ஓரத்தில் இருக்கிறத நல்லா வலிச்சு விட்டுடலாம். வலிச்சு விட்டு பாருங்கள், இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம சிம்மில் வேக வச்சிடலாம்.
ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்குறேன். திரும்ப இன்னொரு தடவை கிளறி விட்டுக்கலாம். அடியில் இருக்கிறதெல்லாம் மேலே வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, பார்க்கும்போதே நல்லா வெந்துருச்சுங்கிறது தெரியுது. நல்லா இந்த மாதிரி கிளறி விடும்போது தான் களி நல்லாயிருக்கும். குச்சியில் இருக்கிறதெல்லாம் பச்சை தண்ணி தொட்டு நல்லா வலிச்சு விட்டுக்கலாம். சூடாக இருக்கும், அதனால் பச்சை தண்ணி தொட்டு நம்ம வலிச்சு விட்டுக்கணும். பாருங்கள், இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா நீட் பண்ணி விட்டணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம மூடி வச்சு நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். சிம்லேயே அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம மூடி வச்சிடலாம். நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் களியை வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த களிக்கும் இந்த குழம்புக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாருங்கள், களிக்கு நடுவில் கொஞ்சமாக ஒரு குழி மாதிரி பண்ணி அதில் குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.